கபர்ல உறங்கிக் கொண்டே நாம் நன்மைகளை சம்பாதிக்கணுமா? ஒரு மனுஷன் இறந்துட்டாரு, ஒரு மனிதன் கபரில இருக்கிறார். கபரில இருந்து கொண்டு, கபரில தூங்கிக் கொண்டு, கபரில உறங்கிக் கொண்டு இந்த உலகத்திலே நன்மை சம்பாதிக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த விடயத்தை செய்யுங்கள். அது என்ன? குர்ஆனை கற்று பிறருக்கு கற்றுத்தாருங்கள். பிரயோஜ பிரயோஜனமான கல்வியை இந்த உலகத்துக்கு விட்டு செல்லுங்கள். மரத்தை நட்டு வைத்து செல்லுங்கள், மக்களுக்கு பிரயோஜனம் தரக்கூடிய மரமாக இருக்கட்டும். எங்கு தண்ணீர் பஞ்சம் இருக்கிறதோ, கிணறு தோண்டியோ போர் போட்டோ அவர்களுக்கு குடிநீர் ஏற்பாடு செய்யுங்கள். மஸ்ஜிதுகளை, அதாவது மஸ்ஜிதுகள், மதரசாக்கள், கான்காக்கள், சித்திக் சராய்கள், இதை கட்டு இதை கட்டிவிட்டு அல்லாஹ்வுக்காக வக்ஃப் செய்து விட்டு செல்லுங்கள். அதே போல சாலியான குழந்தைகளை உருவாக்கி விட்டு செல்லுங்கள். இது போன்ற நன்மைகளை நாம் தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக செய்து கொண்டிருந்தால் நாம் ஒஃபாத்தாகி விடுவோம். ஒஃபாத்தான பிறகும் கூட, நாம் மரணித்துக்கு பிறகும் கூட கபரில படுத்துக் கொண்டிருப்போம், கபரில உறங்கிக் கொண்டிருப்போம். ஆனால் இந்த நன்மைகளாம் இருக்கு இல்லையா, அல்லாஹ் பார்சல் பண்ணி நமக்கு அனுப்புவான். உண்மையான அறிவாளி, உண்மையான புத்திசாலி என்ன செய்வாங்க தெரியுமா? இது போன்ற நல்ல அமல்களை செய்து வைத்துக் கொள்வார்கள். ஏனென்றால் கபரிலே உறங்கிக் கொண்டிருந்தாலும் இந்த நன்மைகள் நமக்கு சேர்ந்து கொண்டே இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் ஹம்தா வ ஷுக்ருல்லாஹி ஷுக்ரன் ஷுக்ரா والصلاة والسلام على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أولم يروا إلى ما خلق الله من شيء يتفيأ ظلاله عن اليمين والشمائل سجد لله وهم داخرون. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளானும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே அனைத்து புகழும். சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார், சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், அனைத்து முஸ்லிம்களின் மீதும் குறிப்பாக நம் அனைவரின் மீது உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சூரா நஹல் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்திலே நாற்பத்தி எட்டாவது வசனத்திலே சொல்கிறான், அவலம் யரவு இலா மா ஹலகல்லாஹு மின் ஷை. அல்லாஹ் படைத்த ஒவ்வொரு வஸ்துக்களையும் அவர்கள் பார்க்கவில்லையா? அவலம் யரவு இலா மா ஹலகல்லாஹு மின் ஷை. அல்லாஹ் படைத்த ஒவ்வொரு வஸ்துக்களை நீங்கள் பார்க்கவில்லையா? யதஃபய்யவு திலாலு அனில் யமீனி வஷ்ஷமாயிலி வஸ்ஸுஜ்ஜத. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அவலம் யரவு இலா மா ஹலகல்லாஹு மின் ஷை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே எத்துணை வஸ்துக்களை படைத்திருக்கின்றாரோ அத்துணை வஸ்துக்களை நீங்கள் பார்க்கவில்லையா? யதஃபய்யவு திலாலஹு அனில் யமீனி வஷ்ஷமாயில். அதனுடைய நிழல்கள், வஸ்துக்களுடைய நிழல்கள் வலது புறமும் இடது புறமும் சுஜ்ஜத லில்லாஹி வஹும் தாகிரூன், அல்லாஹ்வுக்கு சுஜூத் செய்கின்றன. உலகத்தில் எத்தனை வஸ்துக்களை பார்க்கிறோமோ, எத்தனை மரம் செடிகள் கொடிகளை பார்க்கிறோமோ, எத்தனை கற்களை பார்க்கிறோமோ, எதையெல்லாம் நிழல் தருகிறதோ அத்துணை வஸ்துக்களும் அல்லாஹ்வுக்கு சுஜூத் செய்கின்றன.
ஆனால் மனிதன் இருக்கின்றானே, அதிலே பெரும்பாலோர் இவ்வளவு அத்தாட்சிகளை பார்த்த பின்பும் கூட அல்லாஹ்வுக்கு சுஜூத் செய்வது கிடையாது, நன்றி கெட்டவனாக இருக்கிறான் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த திருமறை குர்ஆனிலே தெளிவாக அழகாக எடுத்து காட்டுகிறான். அன்பானவர்கள், சிந்திக்கக்கூடிய விஷயம், எத்தனை வஸ்துக்கள் இருக்கிறதோ, எத்தனை பொருட்கள் இருக்கிறதோ, அதனுடைய நிழல்கள் அல்லாஹ்வுக்கு சுஜூத் செய்கிறது. ஆனால் மனிதன் செய்கிறானா, மனிதன் நிரப்பமாக இருக்கிறானான்னு சொன்னால் இதில் மிக குறைவாகத்தான் இருக்கிறான் சகோதரர்களே. இதை கண்டிப்பாக நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பானவர்கள், மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு மனிதன் எவ்வளவு தான் பெரிய அறிவாளியாக இருந்தாலும், எவ்வளவு தான் பெரிய விஞ்ஞானியாக இருந்தாலும், எவ்வளவு தான் பெரிய முன்னேற்ற முன்னேற்றத்திலே முன்னாடி இருந்தாலும், அவனிடத்திலே ஈமான் இல்லை, தொழுகை இல்லை, அல்லாஹ்வுடைய கட்டுப்பாடு இல்லை என்று சொன்னால் அவன் ஒரு அறிவிலி, அவன் தான் இந்த உலகத்திலே நம்பர் ஒன் முட்டாள் என்பதை மறந்து விடாதீர்கள். எவ்வளவு அறிவு இருந்தால் பலன் என்ன? நம்முடைய தலைகள் அல்லாஹ்வுக்கு சுஜூத் செய்யாவிட்டால் இதை விட ஒரு தவறு வேற என்ன இருக்க முடியும்? அன்பானவர்களை, இதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால் அன்பானவர்களே, மனிதன் விசித்திரமானவன், விசித்திரமானவன் மனிதன். இந்த மனிதன் இருக்கின்றானே மிகவும் ஆச்சரியமானவன், விசித்திரமானவன். யாருக்காவது துன்பம் வந்தால், யாருக்காவது கஷ்டங்கள் வந்தால், யாருக்காவது பலா முசீபத்துகள் வந்தால் சொல்லுவான், அவன் பாவம் செய்துட்டான்ப்பா, அதுக்காகத்தான் அந்த பாவம் சுட்டி சுட்டி அடிக்குது. அவன் தவறு செய்து விட்டான், அவன் குற்றம் செய்து விட்டான், அதனால் தான் இந்த கஷ்டத்திலே அகப்பட்டான் என்று சொல்லுவான். அதே கஷ்டங்கள், அதே சிரமங்கள், அதே பலா முசீபத்துகள் இவனுக்கு வந்தால் இவன் சொல்லுவான், அல்லாஹ் என்னை சோதிக்கிறான். அல்லாஹ் யாரை சோதிப்பான் தெரியுமா? நல்லடியார்களை தான் அல்லாஹ் சோதிப்பான். பாருங்க, மற்றவர்கள் வந்தால் துன்பமா, மற்றவர்களுக்கு வந்தால் முசீபத்தா, இவனுக்கு வந்தால் அது துன்பம் கிடையாதா, முசீபத்து கிடையாதா, அது ஒரு சோதனையா? இப்படிப்பட்ட இரட்டை நிலையில் இருந்த அன்பானவர்களே அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும். இது போன்ற சிந்தனையிலிருந்து அல்லாஹ் நம்மை காக்க வேண்டும். அது மட்டுமல்ல அன்பானவர், மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு நபர் இருக்கிறார். அன்பானவர்களே, ஒரு நபர் இருக்கிறார். அவர் அடிச்சா திருப்பி அடிக்கிறார், திட்டினா திருப்பி திட்டுறார், நீ பத்துவா செய்தா திரும்ப பத்துவா செய்யறார், நீ அவதூறு சொன்னால் அவர் அவதூறு சொல்றார். அப்படிப்பட்ட மனிதனை பார்த்து பயப்படாதீங்க, அஞ்சாதீங்க.
யாரை பார்த்து பயப்படணும் தெரியுமா? ஒரு நபரை நீ திட்டுகிறாய், ஒரு நபரை நீ அடிக்கிறாய், ஒரு நபரை அவதூறு சொல்கிறாய், ஒரு மனிதன் மீது குற்றம் சுமத்துகிறாள். அவர் சபரு செய்கிறார். சபரு செய்து சொல்றாரு, அல்லாஹ் பார்த்து போவான். அன்பானவர்களே, இந்த மாதிரி மனிதனை பார்த்து அஞ்சிக் கொள்ளுங்கள், பயந்து கொள்ளுங்கள். ஏன் என்றால் இந்த தீர்வை அல்லாஹ்விடத்தில் ஒப்படைத்து விட்டார். அல்லாஹ் தீர்ப்பு அளித்து விட்டால் அதிலிருந்து நான் தப்பிக்க முடியுமா என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள் சகோதரர்களே. திட்டுறாங்க, ஆப்போசிட்ல திட்டுறாங்க, முடிஞ்சு போச்சு. சபர் செய்து கொண்டு நான் அல்லாஹ்விடத்தில் முறையிடுகிறேன் என்று அல்லாஹ்விடத்தில் கரங்களை உயர்த்தினால் அன்பானவர்களே, அப்படிப்பட்ட மனிதனை பார்த்து அஞ்சுங்கள், பயப்படுங்கள். ஏன்னா நம்முடைய பஞ்சாயத்தை நேரம் அல்லாட்ட கொண்டு போயிட்டார். எனவே அன்பானவர், இந்த விஷயத்தில் கண்டிப்பா கவனத்தும் செலுத்துங்கள். அன்பான மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், தக்வான்னு சொல்றாங்கல்ல, இறையச்சம். அன்பானவர்களே, தக்வா என்றால் இறையச்சம் என்பது தவறு செய்ய அத்துணை வாய்ப்புகள் இருந்தும், பாவம் செய்ய பாவம் செய்ய எல்லாம் சூழல்கள் இருந்தும், ஒரு ஆண் ஒரு பெண், ஒரு அந்நிய ஆண் ஒரு பெண், ஒரு அந்நிய பெண் இருவரும் ஒத்துக்கொண்டார்கள் பாவம் செய்வதற்காக. ஆனால் அதிலே ஒருவர் சொல்கிறார், நான் அல்லாஹ்வுக்கு பயந்து இந்த பாவத்திலிருந்து விடு அதாவது வெளியேறுகிறேன் என்று சொன்னால் இது தான் உண்மையான தக்வா, இது தான் இறையச்சம். எல்லாம் பாவம் செய்வதற்காக வேண்டி எல்லா சூழல் இருந்தும், எல்லா வசதி வாய்ப்புகள் இருந்தும், யார் யாரிடம் பாவம் செய்வோமோ அவர் ஒத்துக்கொண்டாலும் இவர் அல்லாஹ்வுக்கு அஞ்சி அந்த பாவத்திலிருந்து விலகினால் இது தான் உண்மையான இறையச்சம் என்பதை மறந்து விடாதீர்கள் சகோதரர்களே. அன்பானவர்கள், மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு நபர் ஒரு அந்நிய பெண்ணை தொடுவது, ஒரு அந்நிய ஆண் ஒரு அந்நிய பெண்ணை தொடுவது எந்த அளவுக்கு தண்டனைக்குரியது என்றால், எந்த அளவுக்கு வெறுக்கக்கூடியது என்றால், அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, இரும்பாலான ஊசி இருக்குல்ல, அதை எடுத்து தலையில குத்துவதை விட அது மோசமானது. அந்நிய பெண்ணை தொடுவது, அந்நிய பெண்ணிடம் பேசுவது, அந்நிய பெண்ணிடம் ருசிப்பது மிகப்பெரிய மோசமான பாவம் என்று சொன்னார். இந்த காலத்துல அப்படி இருக்கிறோமா? என்ஜாய் பண்றதா பெருமையா நினைச்சுக்கிட்டான், அது நமக்கு கிடைத்த வாய்ப்பு என்று நினைக்கிறான். ஆனால் அல்லாஹ்வை மறந்து விடுகிறான். சகோதரர்களே, கண்டிப்பாக நாம் இதில் கவனத்தில் கொள்ள வேண்டும். அன்பானவர்கள், மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்த காலத்திலே மனிதன் பெருமை அடிக்கிறான், பெருமை அடிக்கிறான். நான் சொல்றேன் தெரியுமா, இந்த உலகம் என் கையில் இருக்கிறது, இந்த உலகம் இருக்கிறது என்னுடைய புடியில் இருக்கிறது, இந்த உலகம் இருக்கிறதே என்னுடைய விரலின் நுனியில் இருக்கிறது என்று பெருமை அடிக்கிறார். ஆனால் இப்பேற்பட்ட பிரம்மாண்ட உலகத்தை படைத்த அல்லாவை மறந்து விடுகிறார், அல்லாவை மறந்து விடுகிறார். ஆணவம் திமிரை கொண்டு இந்த வார்த்தை பேசினால் எவ்வளவு பெரிய பாவங்கள் குற்றங்கள் என்பதை அவன் மறந்து விடுகிறான். சகோதரர்களே, இது போல் இப்படிப்பட்ட விஷயத்தை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பானவன், மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால் அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் ஸல்ல சுப்ஹு ஃபீ ஸிம்மத்தில்லாஹ், யார் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுவார்களோ அவர்கள் அல்லாஹ்வுடைய பிடியில வந்து விடுகிறார்கள், அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில வந்து விடுகிறார்கள். யார் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுவார்களோ அது ஈமான் இஸ்லாத்துடைய அடையாளமாக இருக்கிறது. யார் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுவார்களோ அவருடைய வாழ்வாதாரத்திலே அல்லாஹ்வுடைய வாழ்வாதாரத்திலே பரக்கத்தை கொட்டச் செய்கிறார். யார் ஃபஜ்ர் தொழுகையை தொழுவார்களோ அவருடைய உள்ளத்தையும் அல்லாஹ் பிரகாச பிரகாச செய்கிறான். அவருடைய உள்ள பிரகாசமாக இருக்கும், அவருடைய முகம் இருக்கிறத ஜொலிக்கும். அது மட்டுமல்ல, யார் சுபுடைய தொழுகையை தொழுவார்களோ முனாஃபிக் நயவஞ்சகம் இருக்கிறதே அதிலிருந்து அல்லாஹ் விடுதலை தருகிறான். இப்படிப்பட்ட பாக்கியம் நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் அது சுபு தொழுகையில் இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறார்கள். எனவே அன்பானவர்களே, இந்த தொழுகையை கண்டிப்பாக நாம் முக்கியமாக கடைபிடிக்க வேண்டும். அன்பானவர், மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால் ரஜபுடைய மாதம் வந்து விட்டது, அடுத்து ஷாபான், ரமதான். இந்த ரஜபுடைய மாதம் வந்து விட்டாலே சல்ஃப சாலிஹீன்கள் இந்த துஆவை அதிகமாக கேட்பார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷாபான் வ பல்லிக்னா ரமதான். யா அல்லாஹ், எங்களுக்கு இந்த ரஜபுடைய மாதத்திலே ஷாபானுடைய மாதத்திலே பரக்கத் செய்வாயாக, பரக்கத் செய்வாயாக, அபிவிருத்தி தருவாயாக என்று கேட்பார்கள். வ பல்லிக்னா ரமதான், யா அல்லாஹ் எங்களுக்கு ரமலானுடைய மாதத்தை அடைந்து ரமலானுடைய மாதத்திலே இபாதத் செய்து ரமலான் மாதத்தில் எவ்வளவு நன்மைகள் இருக்கிறதோ அத்துணை பெறக்கூடிய பாக்கியத்தை தா தா என்று ரஜபுடைய மாதத்திலிருந்து கேட்க ஆரம்பித்து விடுவார்கள். இந்த துவாவை யார் ரெகுலராக கேட்கிறார்களோ அன்பானவர்களே, அந்த துவாவை ஏற்றுக்கொள்ளால் ரமலானுடைய பாக்கியம் நமக்கு முழுமையாக கிடைக்கும். எனவே இதை கண்டிப்பாக நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அன்பானவர்களை, மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால் இப்ப கபர்ல இருக்காங்கல்ல, கபர்ல உறங்கிக் கொண்டு நாம் நன்மைகளை சம்பாதிக்கணுமா? ஒரு மனுஷன் இறந்துட்டாரு, ஒரு மனிதன் கபரில இருக்கிறார். கபரில இருந்து கொண்டு, கபரில தூங்கிக் கொண்டு, கபரில உறங்கிக் கொண்டு இந்த உலகத்திலே நன்மை சம்பாதிக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த விடயத்தை செய்யுங்கள். அது என்ன? குர்ஆனை கற்று பிறருக்கு கற்றுத்தாருங்கள். பிரயோஜ பிரயோஜனமான கல்வியை இந்த உலகத்துக்கு விட்டு செல்லுங்கள். மரத்தை நட்டு வைத்து செல்லுங்கள், மக்களுக்கு பிரயோஜனம் தரக்கூடிய மரமாக இருக்கட்டும். எங்கு தண்ணீர் பஞ்சம் இருக்கிறதோ, கிணறு தோண்டியோ போர் போட்டோ அவர்களுக்கு குடிநீர் ஏற்பாடு செய்யுங்கள். மஸ்ஜிதுகளை, அதாவது மஸ்ஜிதுகள், மதரசாக்கள், கான்காக்கள், சித்திக் சராய்கள், இதை கட்டு இதை கட்டிவிட்டு அல்லாஹ்வுக்காக வக்ஃப் செய்து விட்டு செல்லுங்கள். அதே போல சாலியான குழந்தைகளை உருவாக்கி விட்டு செல்லுங்கள். இது போன்ற நன்மைகளை நாம் தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக செய்து கொண்டிருந்தால் நாம் ஒஃபாத்தாகி விடுவோம். ஒஃபாத்தான பிறகும் கூட, நாம் மரணித்துக்கு பிறகும் கூட கபரிலே படுத்துக் கொண்டிருப்போம், கபரிலே உறங்கிக் கொண்டிருப்போம். ஆனால் இந்த நன்மைகளாம் இருக்கு இல்லையா, அல்லாஹ் பார்சல் பண்ணி நமக்கு அனுப்புவான். உண்மையான அறிவாளி, உண்மையான புத்திசாலி என்ன செய்வாங்க தெரியுமா? இது போன்ற நல்ல அமல்களை செய்து வைத்துக் கொள்வார்கள். ஏனென்றால் கபரிலே உறங்கிக் கொண்டிருந்தாலும் இந்த நன்மைகள் நமக்கு சேர்ந்து கொண்டே இருக்கும். எனவே அன்பானவர்கள், இந்த விஷயம் கண்டிப்பாக கவனத்தில் கொள்ள வேண்டும். மேலும் பாருங்க, இந்த அளவுக்கு என்று சொன்னால், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன் அஸாபக ஷையுன் ஃபலா தகுல். நமக்கு ஏதாவது ஒரு முசீபத் வந்து விட்டால், ஏதாவது கஷ்டங்கள் வந்து விட்டால், ஃபலா தகுல் லவ் அன்னி ஃபஅல்து கதா வ கதா, புலம்ப ஆரம்பித்து விடுவான். ஆஹா, அந்த சுனாமி வந்ததே என் குடும்பம் அழிந்து போனது, அந்த கொரோனா வந்தது என்னுடைய உற்றார் உறவினர் இறந்து விட்டார்கள், அந்த நோய் வந்தது என்னார் இறந்து விட்டார் என்று புலம்புவார்கள். அன்பானவர்களே, இது போன்ற புலம்பல் இருக்கின்றது மிகப்பெரிய ஒரு ஆபத்தான விஷயம். ஏன் என்றால் வலாக்கின் குல் கதருல்லாஹ் வ மா ஷா ஃபஅலா. இது போன்ற துன்பங்கள் கஷ்டங்கள் நடந்தாலும் நாம் சொல்ல வேண்டிய என்ன தெரியுமா? அல்லாஹ் நாடினால், அல்லாஹ் நாடிட்டான், அது நடந்து போச்சு. அல்லாஹ் விரும்பினா அது நடந்து விட்டது. இதைத்தான் சொல்ல வேண்டும் தவிர, இதை தவிர கூடுதலாக வார்த்தைகளை பயன்படுத்தினால் ஷைத்தானுடைய கதவை திறந்து விடுகிறீர்கள்.
ஷைத்தானுடைய கதவு திறந்துட்டா என்ன ஆகும்? நம்முடைய ஈமான்ல ஓட்டை விழுந்து விடும், ஈமான்ல ஓட்டை விழுந்து விடும். ஈமான் இல்லாட்டி நீ சொர்க்கத்துக்கு போக முடியாது. எனவே அன்பானவர்களே, எது நடந்தாலும் அல்லாஹ்வை கொண்டு தான் நடக்கிறது. இந்த கொரோனா வந்துச்சு, இதுக்காக நடந்துச்சு, அது வந்தது, இதுக்காக நடந்தது, அதெல்லாம் ஒரு காரணங்கள், அவ்வளவுதான். இதை கண்டிப்பாக ஒவ்வொரு முஸ்லிம்களும் தன்னுடைய மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பானவன், மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், பெற்றோர்கள் இருக்காங்கல்ல, அவங்க மிகப்பெரிய ஒரு மகான்ங்க. இந்த பெற்றோர்கள் இருக்கின்றால் மிகப்பெரிய ஒரு மகான்கள். நாம் இந்த உலகத்திற்கு வருவதற்கு முன்னாலேயே அல்லாஹ்விடத்தில் துவா கேட்டவர்கள். நாம் இந்த உலகத்தை பார்ப்பதற்கு முன்னாலேயே அல்லாஹ்விடத்தில் பிரார்த்த அழுது பிரார்த்தனை செய்தவர்கள். யா அல்லாஹ் எனக்கு சாலியான குழந்தை தா என்று கேட்டவர்கள். அதற்காக அல்லாஹ் சொல்றான் பனு இஸ்ராயீல்ல, வபில் வாலிதைன் இஹ்சானா, உங்களுடைய பெற்றோர்களுக்கு நன்மை செய்யுங்கள். உங்களுடைய பெற்றோர்களுக்கு நல்ல, உங்கள் பெற்றோர்களுக்கு நல்ல விதமாக நடந்து கொள்ளுங்கள். கண்ணியமா கண்ணியமான முறை நடந்து கொள்ளுங்கள், மிருதுவான முறை நடந்து கொள்ளுங்கள். அவர்கள் நோய் வாய்ப்பட்டால் நல்ல முறையில் மருத்துவம் செய்யுங்கள். அவர்கள் செலவுக்காக தாராளமாக காசு கொடுங்க. ஏன் என்றால் இந்த உலகத்திலே நடமாடும் சொர்க்கம் அவர்கள். நீ ஹித்மத் செய்தால் தான், நீ பணிவிடை செய்தால் தான் நீ சொர்க்கம் அடைவாய், இல்ல சொர்க்கத்துக்கு போக மாட்டேன். எவ்வளவு பெரிய அவுலியாவாக இருந்தாலும் சரி. அது மட்டுமல்ல அன்பானவர்களே, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எவ்வளவு வஸ்துக்கள் இருக்கிறதோ, எதை நாம் பெருசா நினைக்கிறோமோ அதை விட சிறந்தது என்ன தெரியுமா? ஒரு பெற்றோருடைய துவாக்கள், துவாக்கள், துவாக்கள். அவங்க துவா செய்யறாங்கல்ல, இதை விட ஒரு உயர்ந்த வஸ்து இந்த உலகத்தை ஒண்ணுமே கிடையாது. எனவே அன்பானவர்களை, யாருக்கெல்லாம் அல்லாஹ் பெற்றோர்களை கூறி கொடுத்த இருக்கிறாங்க, உயிரோடு இருப்பவர்களுக்கு அவர்களுக்கு துவா துவா வாங்கிக் கொள்ளுங்கள், அவர்களுக்கு கிதுமத் செய்யுங்கள். ஏன் என்றால் இந்த பாக்கி வேற ரொம்ப பேர் கிடைக்கிறது இல்லை. எனவே அன்பானவர்களை, இந்த விஷயத்தை கண்டிப்பாக கவனத்தில் கொள்ளுங்கள். மேலும் பாருங்க அன்பானவர்களே, ஒரே ஒரு விஷயம், ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு இருக்காங்கல்ல, மிகப்பெரிய ஒரு போர் வீரர். எந்த அளவுக்குன்னா எந்த போர்ல போனாலும் முதல்ல ஒரு கடிதம் எழுதுவாங்க. ஓ இஸ்லாமிய எதிரிகளே, நீங்கள் மதுவை விரும்புவது போல, நீங்கள் சாராயத்தை நேசிப்பது போல, மங்கையை நேசிப்பது போல, மாட மாளிகை மாட மாளிகை இருக்கிறதே அதை நேசிப்பது போல, என்னுடைய கூட்டத்தார் முஸ்லிம்கள் இருக்கிறார்களே, அவர்கள் மரணத்தை நேசிக்கக்கூடியவர்கள், மரணத்தை விரும்பக்கூடியவர்கள் என்று கடிதம் எழுதுவாங்க. இந்த கடிதத்தை பார்த்தே பல மாகாணங்கள் இஸ்லாத்தை தழுவும். அப்படிப்பட்ட வம்சாவளியில வந்துவிட்டு இன்றைய காலத்திலே சின்ன சின்ன அநியாயக்காரர்கள், சங்கிகள், மங்கிகள் ஒரு நூறு பேர் சேர்ந்து போறான், ஒரு குடும்பத்தை, முஸ்லீம் குடும்பத்தை தாக்குறான்.
நேரா கடைக்கு போறான், கடையை எரிக்கிறான், முஸ்லிம்களை கொல்றான். யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை, யாரும் திருப்பி அடிக்கிறது இல்லை. நம்ம என்ன, நம்முடைய நிலைமை எப்படி ஆச்சு தெரியுமா? அவன் அடிக்க வந்தா ஓட ஆரம்பிச்சிட்டோம். ஓட்ட பந்தயத்துல உசேன் ஓடினார்ல, அதை விட ஓட வேகம் ஓட ஆரம்பிச்சிட்டோம். ஸ்கூல் பசங்க ஓடுறாங்கல்ல, அதை விட வேகம் ஓட ஆரம்பிச்சிட்டோம். நின்று சந்திக்கக்கூடிய ஒரு தைரியம், துணிச்சல் நம்ம இடத்தில் இல்லாமல் போய்விட்டது. ஏன் தெரியுமா? அநியாயக்காரன் நூறு பேர் இருநூறு பேர் இருந்தாலும் ஒற்றுமையா வர்றான். பாதிக்கப்பட்ட ஒரு லட்சக்கணக்கான மக்கள் இருந்தாலும் நாம் ஒன்று கூடுவதில்லை. அந்த தைரியம், அந்த துணிச்சல் தான் அவனுக்கு. எனவே அன்பானவர்களே, முஸ்லிம்கள் எப்போதும் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய பாக்கி ஒற்றுமையாக இருக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவனை தானே சண்டை போட்டான், அவனை தானே அடிச்சான், அவனை தானே திட்டினான், இப்படி ஒவ்வொரு விஷயத்தை காரணம் சொல்லி நாம் நகர்ந்து சென்றால் கண்டிப்பா நாளைக்கு நாம் வரும்போது யாரும் உதவி செய்ய மாட்டாங்க. எனவே அன்பானவர்களை, இந்த விஷயத்தை கண்டிப்பாக கவனத்தில் கொள்ள வேண்டும். அதாவது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்வது போல, அவலம் யரவு இலா மா ஹலகல்லாஹு மின் ஷை. ஓ மக்களே, இந்த வஸ்துக்களை பார்த்து நீங்கள் அதாவது நீங்கள் சிந்திக்க வேண்டாமா? என்ன வஸ்துக்களுங்க? கல் இருக்குல்ல, கல்லுடைய நேல, அதாவது கல் இருக்கு, வெயில் அடிக்குது, நேல் வருமா வராதா? ஃபேன் இருக்கு, ஃபேனுக்கு நேல் வருமா வராதா? நாம் நிக்கிறோம், நம்முடைய நேல் இருக்கா இல்லையா? அல்லாஹ் சொல்றா, அந்த நிழல் கூட என்னை சுஜூத் செய்கிறது. எத்தனையோ மனிதர் இருக்கிறார்கள், தொழுகை விட்டுக் கொண்டிருக்கிறார்கள், சுஜூ செய்வதை மறந்து விடுகிறார்கள். அல்லாஹ் சொல்றா, நீ சுஜூ செய்யாட்டி உன் நேல் சுஜூ செய்தரா. எனவே அன்பானவர்களே, நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவனாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ் எதை சொன்னானோ, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை காட்டினார்களோ அப்படி அமல் செய்தால்தான் இந்த உலகத்தில் வெற்றி முடியும், மறுமையில் வெற்றி பெற முடியும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உமக்கும் எமக்கும் அனைத்து முஸ்லிம்களுக்கும் தௌஃபீக் தந்தருள்வானாக வேண்டி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.